தப்பு தப்பா பேசுறாருங்கிறாரு. என்னங்க நியாயம்? நான் என்ன தப்பு தப்பா பேசுறேன்? சார், தம்பி உட்காருங்க. ஐயா அமைச்சர் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
No, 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 no.
உங்களை தெரியும் எனக்கு, வாங்க. நான் சொல்றேன் கேளுங்க தம்பி.
சொல்லாதீங்க சரி. இங்க பாருங்க, நீங்க தப்பான வரலாறு நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க சார். அஹ், தலைவர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், நீங்க தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கோம். அவர் தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து அவருடைய பேச்சு ஆரம்பிச்சதுல இருந்தே தப்பு தப்பான தகவல் சொல்லிட்டு இருக்கார். இருபது வருஷம் ஆட்சியில இருந்தது யார் சார்?
தப்புனா திருத்துங்க, தப்புனா திருத்துங்க.
சென்ட்ரல்ல இருபது வருஷம் ஆட்சியில இருந்தது யார்? திமுக ஆட்சியில இருந்தது, காங்கிரஸ் ஆட்சியில இருந்தது. நீங்க அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறீங்க. அப்ப யார் பண்ணிருக்கணும்? நீங்க கொண்டு வந்திருக்கணும். இங்க வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வந்து கொண்டு வந்து வேண்டிய சேர்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? உங்களுக்கு இருந்தது.
Minister, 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 you please.
ஆனா அந்த பொறுப்பை வந்து தட்டி கழிச்சதீங்க சார். தட்டி கழிச்சுட்டு இப்ப காசி Tamil சங்கம் நடத்துறது யாரு?
Minister, please. No, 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 nothing will go on record.
காசி Tamil சங்கம் பாரதியாருக்கு காசியில Tamil சங்கம் கொடுத்து Hindu Banaras யூனிவர்சிட்டியில Hindu Banaras யூனிவர்சிட்டியில பாரதியாருக்கு சிறப்பான இருக்கை அமைப்பு கொடுத்தது யாரு?
No, no, nothing will go on record. You what is wrong? What is your problem? No, nothing. What, what he is shouting will not go on record.
தமிழக பிரதமர் திரு Narendra Modiji அவர்கள்.
He is, uh, he is very irrespectively, you, you have no right to, you have no right to irrespect somebody.
Azadi கா அம்ருத் மகா உற்சவம் கொண்டாடணும். எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு கொண்டாடும் பொழுது அங்க வந்து மூணு பேரை நம்ம கொண்டு வந்திருந்தோம். இதே Pulithevan அவர்களையும் Velu Nachiyar அவர்களையும் நம்முடைய பிரதமர் அவர்கள் கொண்டாடினார்கள்.
Baitie, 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 please, baitie.
அவர் தப்பு தப்பான வரலாறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
Baitie, please, baitie, all baitie.
ராணி அப்பாக்காவை பத்தி சொன்னாங்க. ராணி அப்பாக்காவை வந்து எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு சுதந்திரம் ஆண்டுல நாம் கொண்டாடினோம். எழுபத்தி ஐந்து ஆசாதி கா அம்ருத் மகா உற்சவம் கொண்டாடும் பொழுது நாம் கொண்டாடினோம். ஆனால் அவங்க வந்து இருபது ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்க.
Mister Chairman, Mister Chairman,
அதுக்கு பிறகு Congress கூட தான் கூட்டணியில இப்ப இருக்கிறாங்க. அப்ப ஆட்சியில் இருக்கும்போது இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
Mister Chairman, this is my time.
Honorable Minister, please you take your seat, please.
I am not, I am not yielding.
You, yes, you continue.
When you said that the Home Minister is not yielding to the L O P, I am not yielding. How can you allow him to speak?
So, okay, you please continue.
I don't understand, sir. தப்பு தப்பா பேசுறாருங்கிறாரு. என்னங்க நியாயம்? நான் என்ன தப்பு தப்பா பேசுறேன்? சார், தம்பி உட்காருங்க. ஐயா அமைச்சர் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
No, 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 no.
உங்களை தெரியும் எனக்கு, வாங்க. Hello
Honorable Minister, you please take your seat.
Hello
Honorable Minister, you please take your seat.
Sir.
You please take, you please, you please take your seat. If uh, we will rectify if anything anything is uh, against the fact. No, no, anything is against the fact, we will uh, expunge it. You please, you please take your seat. You please, you take your seat. If any.